Hello friends, welcome to Viji Thiags. சோழிங்கநல்லூரில் இருக்க அங்காளம்மன் ஆலயத்தை தான் ஆடி வெள்ளியில் தரிசிக்க போகிறோம். நகரத்தின் மையத்தில் ரொம்ப பெரிய அளவில் இருக்குது. இங்கே நம்ம தெற்கு பார்த்தபடி துர்க்கை அம்மனை பார்ப்போம். அடுத்தது கிழக்கு பார்த்தபடி அங்காளம்மனை தரிசிப்போம். மிகப்பெரிய ஆலயம். இந்த கோவிலை சுற்றும் பொழுதே நம்ம அங்காளம்மன் பற்றிய கதைகளை பார்ப்போம். OMR சாலையில் இங்கே பார்த்திங்கன்னா நமக்கு மெயின் ரோட்லேயே தான் இருக்கும். இந்த கோவிலில் மயான கொள்ளை அப்படி ஒரு வைபவமாக நடைபெறும். நிறைய பக்தர்கள் பார்த்திங்கன்னா இங்கே நேர்த்தி கடன் இருந்து ஒரு பெரிய கிரேன் மாதிரி வரும், அதன் மேலே போயிட்டு மாலை போடுறது, இதெல்லாம் இங்கே ரொம்ப சிறப்பாக நடைபெறும். நம்ம அங்காளம்மன் எப்படி வந்தாங்க அந்த கதைக்கு போகலாம். சிவபெருமான் ஒரு முறை பிரம்மா பார்த்திங்கன்னா நம்ம தான் ஒரு உலகத்திலேயே சிறந்தவர், நம்ம தான் படைத்தல் சொல் சொல்கிறோன்ட்டு ரொம்பவே ஒரு தலை கர்வத்தோடு இருந்தார். அவரோட அந்த தலை கணத்தை போக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஐந்தாவது தலையை சிவபெருமான் வெட்டிடுவார். அப்படி வெட்டுப்பட்ட அந்த தலை பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கு ஒரு பாவத்தை சேர்க்கக்கூடியதாக போயிடுது. உடனே பிரம்மனே சொல்கிறார் நான்கு தலைகளோட இதை மாதிரி இந்த பாவம் போகணுன்னும் பொழுது சிவபெருமான் கையில் திருவோடு இதை வச்சு எல்லார்கிட்டேயும் பிச்சை எடுத்து சாப்பிடும்போது இந்த தோஷம் நீங்கும், இதையும் பிரம்மனே சொல்கிறார். அதன்படி என்ன பண்ணுறார், சிவபெருமான் கையில் ஒரு திருவோடு இதை வச்சுட்டு எல்லா இடத்துக்கும் உணவு பிச்சை எடுத்து சாப்பிட்டுட்டு வர்றார். ஆனால் உணவு அந்த பாத்திரத்தில் விழும்பொழுதே பிரம்மனோட அந்த ஐந்தாவது தலை கொய்யப்பட்டது பாருங்கள். இது சிவபெருமானை துரத்திக்கிட்டே வருது. அவரோட அந்த பாத்திரத்தில் உணவு விழுதுன்னும் போது அதை உடனே எடுத்து தின்னுடுறது. இதை மாதிரி விழற எல்லா அந்த உணவு வகைகளையும் சாப்பிட்றதால சிவபெருமானுக்கு உணவே கிடைக்கல. இதை மாதிரி ரொம்ப தவிச்சிட்டு இருக்க இந்த கட்டத்தில் தான் பார்வதி தாயார் இந்த பிரச்சனைக்கு நம்ம ஒரு தீர்வு காணணும்னு சொல்லிட்டு ஒரு மயானத்துக்கு வர வச்சுட்டு சிவபெருமானை அந்த மயானத்தை சுற்றியும் பார்த்திங்கன்னா உணவுப் பொருட்களை கீழேயும் மேலேயும் அப்படியே வீசிகிட்டு இருக்காங்க. இதை பிடிக்கிறதுக்காக அந்த பிரம்மனோட ஐந்தாவது தலை அந்த கபாலம் மேலே மேலே போகுது. அதை மாதிரி மேலே போகும்பொழுது சிவபெருமானை விட்டு ரொம்ப தூரத்தில் போயிடுது. இந்த ஒரு நிகழ்ச்சி நடக்க காரணமாக இருந்த அந்த சக்தியின் வடிவம் அங்காளம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு கதையும் இருக்குது. வல்லாள கண்டன் சிவபெருமான் கிட்ட நல்ல ஒரு வரங்கள் வாங்கிட்டு எல்லாரையும் பார்த்திங்கன்னா கொடுமைப்படுத்துகிறார். அவரோட தலையை பார்த்திங்கன்னா மயானத்துக்குள்ளே அழுத்தி அந்த இடத்துல பார்த்திங்கன்னா அவங்கள சம்ஹாரம் செய்கிறதும் இந்த அங்காளம்மன் தான் அப்படின்னுட்டு இரண்டு வகையான கதைகள் சொல்லப்படுறது. இங்கே இருக்க இந்த சோழிங்கநல்லூர் அங்காளம்மன் ரொம்பவே மெயின் ரோட்டில் இருக்குது. இங்கே சுற்றி இருக்க மக்கள் எல்லாம் இங்கே திருவிழாக்கு வருவாங்க. இப்போ தான் கும்பாபிஷேகம் நடைபெற்றதால் நல்ல வண்ணங்கள் பார்த்திங்கன்னா புது பொலிவோடு இருக்குது. நம்ம இங்கே தரிசிக்கக்கூடிய ஆலயம் விநாயகர் ஆலயம்.
இங்கே நம்ம அஷ்டபுஜ துர்க்கையம்மன், துர்க்கையம்மனுக்கு நம்ம நான்கு கைகள் பார்ப்போம். ஆனால் இங்கே அஷ்டபுஜ துர்க்கையம்மன் காண கண்கோடி வேண்டும்னே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்காங்க பார்க்குறதுக்கு. அஷ்டபுஜ துர்க்கையம்மன் அவங்க பார்த்திங்கன்னா வடக்கு நோக்கினபடி இருக்கிறாங்க. நம்ம பார்க்கக்கூடிய அங்காளம்மன் கிழக்கு நோக்கியபடி இருக்காங்க. நல்ல ஒரு விசாலமான இடம். இந்த இடத்துலையே நம்ம முருகப்பெருமானுக்கு தனி சன்னதி பார்க்குறோம். அடுத்தபடி கொடிமரம் நல்லா பார்த்திங்கன்னா பல பல பலன் மின்னுது. நம்ம கோவிலிருந்து கீழே இறங்கும்போது கொடிமரத்துக்கிட்ட இரண்டு பாதங்கள், அங்காளம்மனோட இரண்டு பாதங்கள் வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது நவக்கிரக சன்னதி. ரொம்பவே விசாலமாக இருக்குது. இங்கே நீங்கள் அந்த மயான கொள்ளை காலகட்டத்தில் வரீங்கன்னும் பொழுது நிற்க கூட இடம் இருக்காது. ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு மயான கொள்ளை நடைபெறக்கூடிய ஊர்களில் இங்கே சோழிங்கநல்லூர் அங்காளம்மன் ஆலயம் பார்த்திங்கன்னா முதலிடத்தை வகிக்குதுன்னே சொல்லலாம். அவ்வளவு பிரம்மாண்டமாக நடைபெறும். கண்டிப்பாக நீங்கள் அந்த மயான சூறை, மயான கொள்ளை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காலகட்டங்களில் இங்கே இருக்க இந்த அங்காளம்மன் கோவிலுக்கு வந்து பாருங்கள். பார்க்குறதுக்கு அவ்வளோ வியப்பாக இருக்கும். எல்லாம் வந்து ஒரு அங்காளம்மன் மாதிரி வேடமிட்டு அப்புறம் கறியெல்லாம் பார்த்திங்கன்னா முகத்தில் இது பண்ணிவிட்டு ஒரு விகாரமாக இருப்பாங்க. அது என்னன்னு சொல்ல தெரியல எனக்கு. அதை மாதிரி இருக்கக்கூடியவங்க அந்த கோழியை பார்த்திங்கன்னா கழுத்தை பிடிச்சி இப்படி இழுப்பாங்க. அதை கடித்த மாதிரி அப்படியே இந்த ஊரெல்லாம் சுற்றி வருவாங்க. மயானத்தில் போயிட்டு அவங்க செய்யக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்பவே நமக்கு பார்க்குறதுக்கு ஒரு பயத்தை தூண்டும் வகையில் தான் இருக்கும். அவங்கவுங்க ஏரியாவில் நிறைய நீங்கள் மயான சூறை பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த ஆலயத்தில் ரொம்பவே பார்த்திங்கன்னா சிறப்பாக நடைபெறும். முக்கியமாக அன்னதானங்கள் இங்கே நடைபெறும் அந்த காலகட்டத்தில். இங்கே நீங்கள் பார்க்கக்கூடியது தான் அங்காளம்மனோட பாதம். இந்த இடத்துல பாதம் வச்சுருப்பாங்க. இதை நம்ம தொட்டு வணங்கிட்டு உள்ளே போகிறது, அம்மன் மடியில் எலுமிச்சை கனிகள் வச்சுட்டு நம்ம அதை எடுத்துகிட்டு போய் பூஜை பண்ணும்பொழுது கண்டிப்பாக நமக்கான நோய் நொடிகள் எல்லாமே தீரும் அப்படின்றது ஒரு ஐதீகமாக கருதப்படுது. அங்காளம்மன் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா குலதெய்வமாக வழிபடப்படுது. முக்கியமாக மேல்மலையனூர் அங்கே இருக்கக்கூடிய அங்காளம்மன் பலருக்கும் பார்த்திங்கன்னா குலதெய்வமாக அமைஞ்சிருக்கு. அமாவாசை நாட்களில் இந்த ஆலயத்துக்கு வாங்க, கண்டிப்பாக அம்மனோட அருளை பெறத்துக்கு இங்கே பழம் வச்சு எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டில் பூஜை செய்யும் பொழுது நீங்கள் என்ன வரங்கள் கேட்குறீங்களோ அந்த வரங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னும் பொழுது மறக்காமல் விஜி தியாக் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம இன்னும் நிறைய இடங்கள் பார்க்கலாம்.
இந்த ஆடி மாதம் முழுக்க நிறைய ஆலயங்கள் பதிவிட்டிருக்கேன், கண்டிப்பாக பார்க்காதவங்க பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிற ஆலயம் மேல்மலையனூர் அங்காளம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தோட சிறப்பு தான் அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவை பார்க்கணும், தொடர்ந்து வரக்கூடிய பதிவை பார்க்கணுன்னும் பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாங்காடு காமாட்சியம்மன், பாரிஸ் காளிகாம்பாள் கோவில் எல்லா பதிவுகளும் தவறாமல் பாருங்கள். உங்களோட கமெண்ட்ஸை பதிவிட மறக்காதீங்க. அடுத்தடுத்த பதிவுகளில் சென்னையில் சுற்றி இருக்கக்கூடிய நிறைய அம்மன் ஆலயங்கள் சிறப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். விஜய் தியாக் சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னும் பொழுது மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.